வணக்கம். அதாவது கிறிஸ்துமஸ், சமத்துவ கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பண்டிகையை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதுல விஜய வரவழைச்சிருக்காங்க. அந்த விஜய் என்ன சொல்லியிருக்கிறாரு, பைபிளை பழித்தாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதே வேளையில இன்னொரு இன்னொரு இன்னொருத்தன் கடகம் பாஸ்டருங்கிறவன் அவன் என்ன போய் சொல்லிருக்கான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம்.
Praise the Lord. Khan
Praise Lord, praise Lord. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா பழகிருப்பான்னு நினைக்கிறேன். அதாவது பிரைஸ் லார்டுங்கிறத பத்து நூறு பிரைஸ் லார்ட் அப்படிங்கிற மாதிரி பழகிருப்பான் போட்டு இப்பதான் பிரைஸ் லார்டுங்கிறத பழகிருக்கான். ரைட், ஓகே. ஆஹ் அடுத்தது
பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு, அது படிக்காத. பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு, அது படிக்காதவங்க
மேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கே வராதவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
படிச்சு பாருங்க. அதுல குறிப்பா உன்னை பத்தி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிரா தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு, அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி.
பைபிள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, யோ யோசேப் இருக்கார் இல்லையா, யோசேப்பினுடைய காரியங்கள் அதுல வந்து சகோதரர்கள் எல்லாம் தள்ளிவிட்டார்கள். தள்ளிவிட்டு அப்படியே ஒரு அரசியலை முன்னெடுத்த விஜய் மூலமா தன்னுடைய அரசியலை இதுல காமிச்சிருக்கிறாரு. எதை ரிலேட்டடாக போகணும், அரசியல்வாதி ரிலேட்டடா போகணுமா அப்படின்னு சொன்னா கிறிஸ்துமஸ் தினத்திலே அப்படிப்பட்ட அரசியலோ அல்லது வியாபாரங்களோ எந்த காரியங்களும் இருக்கக்கூடாது, டிஸ்ட்ரிபியூட்டா இருக்கக்கூடாது. இவருடைய இத என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோசேப்பையும் இவரையும் கம்பேர் செய்து யோசேப்பும் இவரும் ஒண்ணு போல, அதாவது ஒரு நடிகர், அவர் கற்பனை கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர், அந்த நடிப்புல இருக்கிறதுனால யோசேப்புங்கிறது பைபிள் அநேக கதைகள் இருக்கின்றது. வாசித்து பாருங்க, வாசிக்கலைன்னா வாசித்து பாருங்க. யாரா கேட்டா தப்பு தானே. அதாவது நான் பின்னால பேக்ரவுண்ட்ல போடுறேன் பாருங்க, ஆதாரபூர்வமாக இதெல்லாம் நீங்க பாப்பீங்க. யோசேப்பினுடைய வாழ்க்கை சரித்திரம், அதுக்கு அடுத்ததாக யோசேப்பினுடைய எகிப்துல இருந்த கூடிய காரியங்கள் எல்லாமே நீங்க பாக்குறீங்க பாக்குறீங்களா? எல்லாமே வரலாற்று பூர்வமான ஒரு காரியம். இன்னும் அந்த சுவடுகள் இருக்கின்றன, அதுக்கு ஏற்ற கல்வெட்டுகளும் இருக்கின்றன. யோசேப்பு யாரு? யாக்கோபினுடைய பதினொன்னாவது மகன். அவர் அப்படி இருந்தார். எல்லா காரியங்களையும் ஒரு வரலாற்று புத்தகம், ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வரலாற்று பூர்வமான ஒவ்வொன்றும் நடந்த சம்பவம். இந்த நடந்த சம்பவத்தை தான் எழுதப்பட்டிருக்கிறது. அதே வேளையில முக்காலத்துக்கு முக்காலமும் எப்படி நடக்கும் புரியுதுங்களா? முக்காலம், இந்த நிகழ்காலம், வருங்காலம், எதிர்காலம், இப்படிப்பட்ட முக்காலத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட நீங்க ரெண்டாயிரம் ஆண்டுகள் உலகம் போகிறது என்றாலும் அங்கேயும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் எப்படி இருக்கும், உலக உருண்டை எப்படி, அது உருண்டை தானா அப்படிங்கிறதையும் அலைஸ் முன்பதாகவே ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாகவே பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. உருண்டையின் மேல் தேவன் வீற்றிருந்தார். இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
புரியுதுங்களா? ஐசக் நியூட்டன் அப்படிங்கிறவரு மின் காந்த இது இது அலைய கண்டுபிடிச்சாரு. அப்படியே ஒவ்வொருத்தரும் பிபிலிக்கலா பார்த்து அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கண்டுபிடித்தார்கள். இது எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால் தந்த வார்த்தை. அது எப்படி பொய்யாகும்? எப்படி கதையின் கதாநாயகனாக இருக்க முடியும்? அதாவது சினிமாக்காரர்கள் தங்களுடைய ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு ஸ்டோரியாக பார்ப்பாங்க. என்னையா, அதாவது ஒரு கதாநாயகன் வந்து ஆஹ் இங்க இருக்கிறார் சார், எங்க இங்க இருக்கிறார் சார், திரிஷாவை என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே திரிஷா திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, துப்பட்டா கீழே விழுந்துட்டு, துப்பட்டா கீழே விழுந்தோடனே துபாயில போய் அது விழுது, அவங்க மேல விழுது. அப்போ ஒரு சாங் வைக்கிற சார், சாலிடான ஒரு சாங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி ஒரு ஹிஸ்டிக்கலா ஒரு கற்பனை கதை ஓட்டத்தில் கதை கதையின் கதாநாயகனாக ஆஹ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் இது பண்றாரு. எல்லாமே ஸ்டோரி, எல்லாமே அவன் மனதில செயற்கையாக உதித்த அந்த காரியத்தை அவர்கள் பயணிக்கிறதுனால எல்லாவற்றையும் அவர்கள் அரசியல் ரீதியாக என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இந்த கதை புத்தகம் அப்படின்னு சொல்றாங்க. இனி வருகிற நாட்கள்ல இப்படி கதை புத்தகம் அப்படின்னு சொல்லி கதை விடுகிற, கதை கேட்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. இது எள்ளளவேனும் ஒரு அடிப்படை காரியங்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? பைபிள் என்பது இறைவாக்கு, அது பரிசுத்த பைபிள். புரியுதுங்களா? இறைவேதம். பைபிள்ங்கிறது ஒரு இறைவேதம். இன்னும் இஸ்ரவேல் இஸ்ரவேல் நாடு இருக்கிறது. அது சொல்லப்பட்ட அத்தனை நாடுகளும் அத்தனை காரியங்களும் அத்தனை தீவுகளும் இன்னைக்கு எஸ்தர் புஸ்தகத்துல இந்த தேசம் முதல் அப்படின்னு இந்து தேசம் அப்படிங்கிற இந்தியாவையும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தெற்காசிய கண்டத்துல இந்தியாவும் ஒரு இதுல இருக்குது. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் மேலாக பழமையான ஒரு பைபிளை கதை புத்தகமாக ஒருத்தர் சொல்றானே, கீழே இருக்கிற அப்பர் சண்டிகள், கிறிஸ்துவ அப்பர் சண்டிகள், சொம்படிக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு சொம்படிக்கிற இந்த மாதிரியான ஆட்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? இது ஏற்புடைய காரியமா? திருத்திக் கொள்ள வேண்டும். சரிதானா? உங்க அரசியல்ல வெளியில இருக்கணும், கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடாது. கிறிஸ்துமஸ்ங்கிறது என்ன? கிறிஸ்து இயேசு எல்லாத்துக்கும் பொதுமானவர். அரசியல் இருக்கக்கூடாது அவருக்கு மத்தியில. அவரை வணங்குகிற, அதாவது அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் தேவதூதர்கள், மற்றவர்கள் யாரும் தொழுது கொள்ள முடியல. ஆண்டவருடைய காரியங்களை அத்தனை இஸ்ரவேலர்களும் பழித்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் அவர் ரட்சகர், அந்த ரட்சகரை பிறந்ததை கொண்டாடவில்லை. ஆனால் அவருக்கென்று அவர்தான் வானலோகத்தின் சர்வாதிகாரி, ராஜாதிபதியாய் வீற்றிருக்கிற இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி ஒவ்வொருத்தருக்கும் நற்செய்தியை சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். தேவதூதர்கள், வான் சேனைகள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு இங்கே வந்தது, தேவனுடைய அன்பு பூரணப்பட்டது அப்படின்ட்டு பூமியிலே சமாதானம் உண்டாவதாக. அப்படிப்பட்ட சமாதானத்தின் தேவன், அப்படிப்பட்ட நல்ல தேவனை நீங்கள் சமத்துவ கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிற நீங்கள் எப்படி இதிலே அரசியல் செய்ய முடியும்? ஒரு கதை புத்தகமாக எப்படி சொல்ல முடியும்? ஆகாத ஒரு படிப்பினை, ஆகாத ஒரு செயல். சரியா?
இதெல்லாம் செய்யக்கூடாது. திட்டமும் தெளிவா ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன். அப்போ பலர் உங்களை சொல்லுகிறதை போல நீங்கள் தற்குறிகள் அப்படிங்கிறது தெளிவா தெரியுதா? கதைன்னு சொல்லலாமா? உங்க அரசியல் வெளியே இருக்கணும், சரியா? வெளியில இருக்கணும், ஆனால் உள்ள இருக்கக்கூடாது. பலர் சொல்லுகிறதை போல நீங்கள் தற்குறிகள் தான். தற்குறிகளாக இருக்கிறதுனால தான் எங்களுடைய இறைவேதத்தை என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா ஆஹ் என்ன சொல்றது, கதை புத்தகம் புத்தகம் ஸ்டோரி புக் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. சரி, அடுத்தது இன்னொரு பையன் என்ன சொல்லிருக்கான்னு கேளுங்க.
மேரிலாண்ட், அமெரிக்கால இருக்கிறதான மேரிலாண்ட் மாகாணத்தின் ஃபெட்ரிக் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன பகுதி, அங்க ஒரு கூட்டத்திற்காக நான் சென்றிருந்தேன்.
ஓஹோ,
இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து
பாத்தீங்களா? கேட்டீங்களா? திரும்ப கேட்கணுமா? கேளுங்க.
அவருக்குள்ளே இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து அவர்
எப்படி அமெரிக்கா மாகாணத்துல ஆண்டவர் அப்படியாக வந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை விட்டானா? சரி, அடுத்தது ஹைலைட்டடு எப்படிங்கிறத பாருங்க.
முடியாது, அவங்களால நிக்க முடியாது. படுக்கையிலிருந்து தூக்கிட்டு கொண்டு வந்து அவங்கள உட்கார வச்சிருந்தாங்க. நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஏதோ ஒரு வல்லமை அந்த சகோதரியை தொட்டு அவங்க திடீர்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. She start
பாத்தீங்களா என்ன சொல்றான் பாருங்க. அதாவது ஏதோ ஒரு அபிஷேகம் வந்தது, ஏதோ ஒரு அனாயிண்டிங் வந்தது. டேய், முதல்ல என்ன சொன்ன,
இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து அவர்
இதெல்லாம் சொன்ன, இப்ப என்ன சொல்ற, இதை
ஏதோ ஒரு வல்லமை அந்த சகோதரியை தொட்டு
சொல்ற, இது எதுல உண்மை? இயேசு
சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
கிறிஸ்துவானவர் வந்தார்னா, வந்து இந்த பூலோகத்திற்கு வந்து இறங்கினார், நடமாடினார் அப்படின்னா அமெரிக்கா மாகாணமே ஏதாவது இருக்குமா இல்லையா? ஆஹ் இரண்டாம் வருகையின் போது வருகிற ஆண்டவர் இப்பவே வந்து நடந்தாரு அப்படின்னு சொன்னா
கம்முன்னு இருப்பா தம்பி.
எவனாவது நம்புவாரா? எவனாவது ரியாக்ஷன் பாத்தீங்களா? நீ நல்ல கதை விட்ட அப்படின்னு சுய மகிமையை தேடுகிறவராக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தங்களைத்தான் முன்னிறுத்தி நான் ஜெபம் பண்ண இது பண்ணிட்டாங்க. ஆண்டவருடைய வல்லமை இது பண்ணலையா? ஆஹ் சார், என்ன ஒரு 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 ஒஸ்ட் அப்படிங்கிறது தானே அர்த்தம். ஒரு அரசியல் மேடை கிடைச்சது. சோ எங்க போனாலும் நான் நிலையை மாற்றக்கூடாது. எங்க போனாலும் நான் ஒரு பணிவிடைக்காரன் தான். நான் இயேசுவை தவிர மற்ற யாரையும் புகழ மாட்டேன். இயேசுவை தவிர வேற எந்த இதுக்கும் ஜோலி இல்லப்பா. நீ இயேசுவை பேசும்பொழுது இயேசுவை கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ், அதாவது திருப்பலியினுடைய மாஸ், புரியுதுங்களா? திருப்பலி அப்படின்னு கத்தோலிக்கர்கள் இது பண்றாங்க, வைக்கிறாங்க. இங்க சில காரியங்களை நம்ம வந்து ஆண்டவரை பறைசாற்றுறோம். சோ இது மாஸ், ஆண்டவரை போற்றி துதிக்கிறோம். ரட்சகர் பிறந்திருக்கிறாரு. நம்ம இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்மை ரட்சிக்கிற ஆண்டவர், நம்மை போஷிக்கிற ஆண்டவர், நமக்கு உதவி செய்கிற ஆண்டவர், நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவர் பிறந்திருக்கிறாரு. பஸ்காவாகிய கிறிஸ்து.
சரிங்களா? பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியானார். அவர் பிறந்தது பஸ்கா, அதை தான் நம்ம கொண்டாடுறோம். அந்த பஸ்காவை, பஸ்காவாகிய இயேசுவை கொண்டாடுற இடத்திலே அரசியல் வேண்டுமா? அந்த அரசியலிடையிலே இருக்கக்கூடிய காரியங்களிலே கதை புஸ்தகம் என்று ஒருவர் சொல்வாரானால், ஒருவர் இயேசுவை காத்தேர் என்று சொல்வார்களானால், எங்கடா போச்சு உங்களுடைய காதுகள், வாய்கள் எங்கே போனது? கேட்க வேண்டியதானே. உம் கிறிஸ்து அவமதிக்கப்படுகிறார். புனித பைபிளும் இறைவேதம் என்று சொல்லுகிற அதுவும் பழிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவையும் ஒரு ஒரு அதாவது கதையின் கதாநாயகனாக சொல்றது எப்படி? சுய மகிமையை தேடுகிறார்கள். எல்லளவேன்னு நான் சொல்றேன். இது போன்ற அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வைத்து அரசியல் செய்வார்களானால் கண்டிப்பாக அவர் அதை தண்டியாமல் விடார். இதற்கு ஒரு ரியாக்ஷன் உண்டு. ஆண்டவருடைய புத்தகத்தை தேவன் யாருன்னா பரிசுத்த ஆவியினால் அருளப்பட்டது. ஒவ்வொரு மனிதனும் தேர்வதற்குத்தான் ஒவ்வொரு காரியங்களும் படிப்பினையாக இருக்கிறது. ஆபிரகாமினுடைய படிப்பினை என்ன? அவர் விசுவாசத்தின் தந்தை. நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய படிப்பினை அதுதான். சரியா? இஸ்ரவேலர்கள்ட்ட கற்றுக்கொள்ளாத ஒரு காரியம், நீதி செய்யாத இருந்துட்டானுங்க, நாம நீதி செய்யணும், அதுதான் ஆண்டவருடைய காரியம். சரியா? சரி, இஸ்ரவேலர்களா இருக்கட்டும், யூத ஜனங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்கள்ட்ட கடைபிடிக்க வேண்டியது நியாயப்பிரமாணத்தை பிரமாணத்தை ரொம்ப சாலிடா இது பண்ணாங்க. அதை நம்ம இது பண்ணுவோம். நியாயப்பிரமாணம்னா உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி அப்படிங்கிறது நியாயத்து பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் இதுதான். இதை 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 அன்பு செலுத்திட்டோம்னாலே நியாயப்பிரமாணத்தையும் எல்லா காரியங்களையும் நம்ம நிறைவேற்றிட்டோம். இதை நம்ம கடைபிடிக்கணும். அவங்க எவ்வளவு சாலிடா புறஜாதியை நோக்கி பார்த்து பிரமியுங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? புறஜாதி நமக்கு அவர் புறஜாதி, இவங்களுக்கு புறஜாதி. சரியா? அவங்க சொந்த ஜனங்க புறஜாதியினர் நாம. ஆனா இப்போ அவங்க புறஜாதியினர், நாம தேவனுடைய பிள்ளை. புரிஞ்சுங்களா? சோ புறஜாதியில நோக்கி பார்த்து பிரமியுங்கள், எப்படி அவன் எப்படிலாம் கடைபிடிக்கான் அப்படிங்கிறத அதை நம்ம ஒரு படிப்பினை எடுத்துக்கணும். அவன் விபச்சாரம் பண்ணதை படிப்பினையை எடுக்கக்கூடாது. சரி, அதுக்கடுத்த சிம்சோனை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, மகா பலமுள்ளவனாக இருந்தான், நசரேயனாக இருந்தான். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் அவன் ஒரு கீழே விழுந்துட்டான் அப்படின்னா ஜெபம் பண்றதுல இருந்தா அதுதான் நமக்கு படிப்பினையா இருக்கும். சரி, எஸ்தருடைய வாழ்க்கை என்ன, அதனுடைய படிப்பினை என்ன, ஆவிக்குரிய படிப்பினை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியா? ஒவ்வொரு யோவேல் தீர்க்க தரிசனமா புத்தகமா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நமக்கு ஒரு படிப்பினை தருகிறது. அந்த படிப்பினை ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறது. புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட புத்தகத்தை, அப்படிப்பட்ட வரலாற்று பூர்வமான சம்பவ நிகழ்வின் புத்தகத்தை இவங்க வந்து கதைன்னு சொல்றானே, உம் கதை கேட்டு கதாநாயகனாக நடிக்கும் அவர்களுக்கு என்ன தெரியும்? பைபிளை பத்தி என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. வாய்ப்பில்லாத இடங்கள்ல போயிட்டு இவர்களுக்கு வாய்ப்பு தருகிறார்கள். ஆனால் எப்படிப்பட்ட காரியம்? இதுவே சரியில்லை, இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் என்ன ஆகும்? இதுதான் நடக்கும். வேறொரு பதிவில். வணக்கம், நன்றி.